Thirukkural அதிகாரம் தொன்னூற்று நான்கு. சூது. வேண்டக்க வென்றிடினும் சூதினை வென்றதூம் தூண்டிற்பொன் மீன் விழுங்கி அற்று. வெற்றி பெறும் ஆற்றல் இருந்தாலும் சூதாடுவதை விரும்ப வேண்டா. அதில் பெறும் வெற்றி தூண்டிலின் முள்ளில் இருக்கும் உணவை மீன் விழுங்கியது போன்றதாம். ஒன்றெய்தி நூறிழக்கும் சூதர்க்கும் உண்டாங்கொல் நன்றெய்தி வாழ்வதோர் ஆறு. ஒன்றை பெற்று நூற்றினை இழந்து போகும் சூதாடுபவர்க்கும் நல்லதை பெற்று வாழம் ஒரு வழி உண்டாகுமோ? உருளாயம் ஓவாது கூறின் பொருளாயம் போய் புறமே படும். சூதாட்டத்தில் பெற்ற லாபத்தை ஓயாமல் சொல்லிச் சூதாடினால் உள்ள பொருளும் அதனால் வரும் லாபமும் அடுத்தவர் வசம் அகப்பட்டுவிடும். சிறுமை பல செய்து சீரழக்கும் சூதின் வறுமை தருவதொன்று இல். துன்பங்கள் பல தந்த நம் புகழையும் அழிக்கும் சூதைப்போல் நமக்கு வறுமை தருவது வேறு ஒன்றும் இல்லை. கவரும் கழகமும் கையும் தருக்கி இவரியார் இல்லாகியார். சூதாட்டத்தையும் சூதாடும் இடத்தையும் சூதாடும் திறம் படைத்த கையையும் பெருமையாக எண்ணிச் சூதாட்டத்தை இறுகப் பிடித்துக் கொண்டவர் பொருளால் இல்லாதவராகிப் போனது முன்பும் உண்டு. அகடாரார் அல்லல் உழப்பர்ச்சு தென்னும் முகடியான் மூடப்பட்டார். சூதாட்டம் என்னும் மூதேவியால் மூடப்பட்டவர் வயிறும் நிறையாமல் துன்பத்தையும் அனுபவிப்பர். பழகிய செல்வமும் பண்பும் கெடுக்கும் கழகத்துக்காலை புகின். சூதாடு களத்துக்குள் காலம் கழிக்கப் புகுந்தால் அது பழஞ்செல்வத்தையும் அழிக்கும், நல்ல குணங்களையும் கெடுக்கும். பொருள் கெடுத்து பொய்மேற் கொளீஇ அருள் கெடுத்து அல்லல் உழப்பிக்கும் சூது. சூதாட்டம் பொருளை அழிக்கும், பொய்யைச் சொல்லச் செய்யும், மன இரக்கத்தைக் கெடுக்கும், துன்பத்தையும் தரும்.
உடை செல்வம் ஊனொளி கல்வியென்று ஐந்தும் அடையாவாம் ஆயங்கொளின். சூதாட்டத்தை விரும்பினால் மரியாதை, கல்வி, செல்வம், உணவு, உடை என்ற ஐந்தும் சேரமாட்டா. இழத்தொட்டூம் காதலிக்கும் சூதேபோல் துன்பம் உழத்தொட்டூம் காதற்று உயிர். துன்பத்தை அனுபவிக்கும் போதெல்லாம் இந்த உடம்பின் மேல் உயிருக்கு காதல் பெருகுவது போல, சூதாடி பொருளை இழந்து துன்பப்படும் போதெல்லாம் சூதாட்டத்தின் மேல் ஆசை பெருகும்.